அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். ஆபரேஷன் சிந்தூர் Part 04, இது நான்காவது வீடியோ, போர் இல்லை 4, நான்காவது பாகம். 3 பாகங்கள் ரொம்ப தெளிவாக நிறைய விளக்கங்கள் கொடுத்துருந்தேன். இந்தியா குறிப்பாக எந்தெந்த பகுதியில் தாக்கல் நடத்துனாங்கன்ற வீடியோ பதிவு கூட நான் போன பதிவில் வெளியிட்டிருந்தேன். இதுலேயும் நான் ஒரு சில விஷயங்களை வெளியிட போகிறேன். நம்ம கிட்டத்தட்ட பாகிஸ்தான் மண்டியிட்டு விட்டார்கள். ஐயா எங்களை மன்னித்து விடுங்கள்னு வெள்ளை கொடியை தூக்கிட்டு வராங்க. ஆனால் கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டாங்களான்னா இன்னும் கண்டிஷனுக்கு ஒத்து வரல. என்ன வீர வசனம், என்ன வசனம் விட்டாங்க, என்ன படைகள் அனுப்பி ஆச்சா போச்சான்னு பயங்கரமாக குதிச்சாங்க. இன்னைக்கு ஒரே ஒரே சும்மா ஜஸ்ட் ஒரு 25 நிமிஷம் தான், அதுக்கே டமார்னு கமுந்து படுத்துட்டாங்கன்ற மாதிரி அறிக்கைகள்லாம் அடுத்தடுத்து வருது. எங்கே போச்சு, என்ன ஆச்சு, இத்தனை நாள் விட்ட வீர வசனம் எல்லாம்? நிறைய அதை பற்றி பேச போகிறோம். பாகிஸ்தானை இதுக்கு மேலே அசிங்கப்படுத்த முடியாதுங்க. அந்த அளவுக்கு உலக அரங்கில் பாகிஸ்தானை இன்னைக்கு இந்தியா வந்து தரமாக அசிங்கப்படுத்தியிருக்காங்க 2 பெண் கமாண்டர்களை வைத்து. அதை பற்றியும் ஒரு சிறப்பு தொகுப்பாக பார்த்துடலாம். தீவிரவாதிகளின் கூடாரங்கள் ஒழிக்கப்பட்டதா, இன்னும் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன, பிரதமருடைய அடுத்தடுத்த பயணங்கள் ரத்து செய்யப்படுகிறது, இன்று இரவு தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பயங்கர பதற்றத்துடன் அடுத்த அப்டேட் போகலாம். ஏன்னா சம்பவங்கள் இன்னும் பெருசாக போயிட்டே தாங்க இருக்குது. வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்தியா பாகிஸ்தானுடைய போர் பதற்றம், இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றத்தையும் தாண்டி இராணுவம் சார்பாக விளக்கம் கொடுப்பதை எல்லாமே உலக பத்திரிகைகள் ரொம்ப உற்று நோக்குவாங்க. ஏன்னா என்ன சொல்ல வராங்க, பாகிஸ்தானுக்கு என்ன செய்தி சொல்ல போகிறாங்க, ஏன்னா இரண்டு நாடுகளோட போர் தாக்குதலும் போர் பதற்றத்தையும் உலக நாடுகள் உற்று நோக்கக்கூடிய விஷயம். அப்போ இந்தியா வந்து ஒரு தரமான சம்பவம் செஞ்சாங்க. 2 பெண் கமாண்டர்கள், 2 சிங்கங்கள்னு சொல்ல முடியும். ஒன்று வந்து சோபியா குரேஷி அவர்கள், இன்னொன்று வந்து விங் கமாண்டர் வியாம்கா சிங். இந்த 2 பேரையும் பேச வச்சாதான் பாகிஸ்தானை இதை விட அசிங்கப்படுத்த முடியாது. அது இல்லாமல் நம்ம ஆப்ரேஷனோட பேர் என்னப்பா, இவங்க பேச வைக்கிறதுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்னு நினைக்கிறீங்களா? இந்த ஆப்ரேஷன் பேரே வந்து சிந்தூர், அந்த பெண்களுக்கு திலகமிடும் விதமாக, அதாவது குறிப்பாக கோழைத்தனமாக ஆயுதம் இல்லாத ஆண்களிடம் அங்கே சுட்டுட்டு போன அவங்களுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி இந்த ஆப்ரேஷன் பேர் சிந்தூர்னு வச்சாங்க, ஆப்ரேஷன் சிந்தூர்னு வச்சாங்க. ஒன்று. இரண்டாவது, இங்கே சுட்டு கொண்டுட்டு அதே பெண்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் மோடி கிட்ட போய் சொல்லுங்கன்னு சொன்னாங்களோ, எந்த பெண்கள் கிட்ட போய் மோடி கிட்ட போய் சொல்லுங்கன்னாங்களோ அதே பெண்கள் மூலியமாக பதிலடி கொடுத்துருப்பது தான் உலக அரங்கில் வந்து தலைநிமிர செய்தது தான். எங்கள் பெண்கள்கிட்ட வந்து நீங்கள் ரொம்ப அப்படி ஆண்கள்கிட்ட கோழைத்தனமாக சுட்டு கொண்டுட்டு போய் சொல்லுங்கள் மோடி கிட்டன்னு சொன்னீங்களா, அந்த பதில் தான் இது அப்படின்ற மாதிரி தான் இன்றைய அறிக்கைகள் அமைந்தது. ரொம்ப கிளியராக இருந்தது அந்த அறிக்கையில்.
இரவு நேரத்தில் 1.05 ஸ்டார்ட் பண்ணது, நாங்கள் முடித்தது 1.30, அதாவது AM. Almost எல்லாமே முடிச்சு 25 நிமிஷத்தில் எங்களுடைய தாக்குதல் நிகழ்த்தப்பட்டது. பாக் குடிமக்கள் ஒருவர் மீது கூட கொல்லப்படவில்லை. நாங்கள் இந்த தாக்குதலுக்கு நீதி கிடைப்பதற்கான ஒரு தாக்குதலாக பார்க்குறோம். தீவிரவாதி முகாம்கள் எங்கெங்கே இருந்தது, என்னென்ன தாக்குதல் நடத்தணும் அப்படின்றதுக்கான ஒரு கிளியர் எவிடன்ஸ். மேலிருந்து தாக்கல் நடத்தும் போது வீடியோ பதிவு எடுப்பாங்கல்ல, ஏன்னா நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கும். அதாவது தாக்குதல் நடத்தாத வரைக்கும் வந்து நடத்த மாட்டாங்க நடத்த மாட்டாங்கன்னுவாங்க. தாக்குதல் நடத்தினதுக்கு அப்புறம் நிஜமாவே தாக்கல் நடத்தினாங்களான்னுவாங்க. சரி, தாக்குதல் நடத்துறதுக்கு அப்புறம் வந்து நிஜமாவே இறந்துருப்பாங்களான்னாங்க. அட ஆமாங்க இறந்தாங்கன்னா ஐயோயோ அப்பாவி மக்களை கொல்றாங்களே அப்படின்னு கடைசியில் வந்து முடிப்பாங்க. அதனால எல்லாத்துக்குமே பதில் வைத்திருக்கும் போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அதனால ஒரு சில ப்ரூஃபும் கொடுத்துட்டாங்க, எல்லாமே எப்படி தாக்கல் நிகழ்த்தப்பட்டது, எந்தெந்த இலக்குகள் வைக்கப்பட்டதுன்னு. குறிப்பா இது வந்து பாகிஸ்தான் இராணுவத்துக்கு கொடுத்த பதிலடி. எங்க ஆளுங்களே என்ன எங்க ஆளுங்களே போதும்னு சொல்வதற்காக தான். எதற்காகனா அவங்க பாராளுமன்றத்தில் பேசுறாங்க செனட்டர்லாம், இந்தியா தாக்கல் நடத்தினால் நாங்கள் என்ன வலையில் மாட்டிக்கொண்டு இருப்போமா, வலையிலே மாட்டிக்கொண்டு வீட்டில் இருப்போமா, பதில் தாக்குதலை நடத்தி விட மாட்டோமா, இந்தியாவை அழித்து விட மாட்டோமான்னு மைக்க முழுங்க பேசினாங்க. இன்னைக்கு முழுங்க நாள் ஒருத்தர் கூட பாத்ரூம் விட்டு வெளியே வரல, ஐயோ ஐயோ குய்யோ குய்யோ நாங்கள் கத்திட்டு இருக்கிறாங்க. இதுல குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்திய எல்லை பகுதியிலிருந்து 30 கிலோமீட்டர் பார்டர்ல இருந்து தான் அத்தனை தாக்குதலை நாங்கள் நிகழ்த்தி இருக்கோம். எதுவுமே மிஸ் ஆகலை, கிளியராக இருக்குன்னு சொன்ன ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன, இந்த ஒட்டுமொத்த செய்தியும் கொடுத்தாங்க இல்லையா, அவங்க பேர் வந்து சோபியா குரேஷி. சோபியா குரேஷி அவர்கள் ஒரு முஸ்லீம் பெண். அவங்க இராணுவ பெண் அதிகாரியாக இருந்து அவங்க தான் இது ஃபுல்லாக தொகுத்து வழங்கினது, எந்த மாதிரியான தாக்கல் நிகழ்த்தணும், எப்படி நிகழ்த்தணும்னு சொல்லிட்டு. ஸோ இவங்களோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னா, இந்திய இராணுவ பிரிவில் 1999 சேர்றாங்க. கெமிஸ்ட்ரி பிஜி வரைக்கும் முடிச்சிருக்காங்க. ஐநானுடைய அமைதி குழுவில் 6 ஆண்டு பணிபுரிந்திருக்கிறாங்க. 2006 காங்கோவில் அமைதி நிலைநாட்ட அனுப்பப்பட்ட குழுவில் இடம்பெற்றிருக்கிறாங்க. 2016ஆம் ஆண்டு 18 நாடுகள் பங்கேற்ற எக்ஸசைஸ் ஃபோர்ஸ் 18 அணிவகுப்பு ஒத்திகையில் இந்திய இராணுவத்தை வழிநடத்தியவர். அந்த ஒத்திகையில் இந்திய அணியை வழிநடத்திய ஒரே பெண், முதல் பெண் அதிகாரி சோஃபியா தான். லெப்டினன்ட் கர்னல் சோபியா குரேசி ஒரு பன்னாட்டு இராணுவ பயிற்சியில் இந்திய இராணுவ குழுவிற்கு தலைமை தாங்கிய முதல் முஸ்லீம் பெண் அதிகாரி ஆவார். ஸோ இந்த தாக்குதலை இவங்க தலைமை தாங்கி இவங்க இந்த அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாதான் பாகிஸ்தானை இதை விட வேற யாராலையும் அடிக்க முடியாது. இப்போ இன்னொரு ஹைலைட் என்னன்னா, அவங்க நம்மக்கிட்ட இறங்கி வராங்கல்ல, அதுதான். அதை பற்றி நான் அடுத்த விஷயத்துல பேச போகிறேன். இதில் எந்தெந்த பகுதிகள் இலக்குகள் வைக்கப்பட்டதுன்ற நான் மறுபடியும் ஒரு தடவை நான் சொல்ல விரும்புகிறேன். நான் இந்த ஸ்டார் மாதிரி போட்டிருக்கு இல்லையா, முசராபாத், ரொம்ப குறிப்பிட்ட பகுதி என்னன்னா முசராபாத். அதுதான் அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் தலைமையகமாக வந்து செயல்பட்டது. அது ஒன்று. இன்னொன்று வந்து கோட்லி.
அப்புறம் இங்கே பாவல்பூர், அப்புறம் வந்து மொரட்ரிக், இந்த 4 பகுதிகள் வந்து ரொம்ப முக்கியமான பகுதிகளாக சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா இதில் மொத்தம் 8 9 தாக்கல் நம்ம நிகழ்த்தணும் இல்லையா? இந்த 9 தாக்குதலில் மர்கஸ் சுபனாலா, அதாவது ஜெய்சி முகமதுனுடைய இடம் அது, மர்கஸ் தைபா லக்ஸரி தொய்பானுடைய இடம், சர்ஜால் ஜெய்சி முகமதுனுடைய இடம், அப்புறம் வந்து மெய்முனா ஜோயா ஹிஸ்புல் முஜாஹிதினுடைய இடம் வந்து, மர்கஸ் அஸ்லோ ஹதீஸ் வந்து லக்ஸரி தொய்பானுடைய இடம், மர்கஸ் அப்பாஸ் வந்து ஜெய்சி முகமது, மஸ்கர் ரஹீஸ் சாஜித் வந்து ஹிஸ்புல் முஜாஹிதீன், அப்புறம் ஷாவாய் நலா முகாம் வந்து லக்ஸரி தொய்பானுடைய முகாம், சையதினா பிலால் முகாம் ஜெய்சி முகமதுனுடைய இடம். மொத்தம் 9 9 நம்பர் போட்டு வச்சிருக்கு. ஸோ இந்த தாக்குதல் எல்லாமே தீவிரவாதிகளின் முகாம்கள். இந்தியா இன்னொரு விளக்கமும் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. கடந்த ஒரு வார காலமாகவே வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்ட நேரம், ஆனால் தீவிரவாதிகள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையோ இல்லை அதை பற்றி எதுவுமே அவங்க செய்யலை. நம்மளை தான் குறை சொல்லிட்டு இருந்தாங்க, முழுக்க முழுக்க இதுக்குள்ளதான் நடந்ததுன்னு சொல்லினாங்க. அவங்க பற்றின நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்காதனால தான் சொல்லிட்டாங்க. இன்னொன்று ஐநாவையும் கொஞ்சம் போட்டு தள்ளிட்டாங்க. ஏன்னா நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம், நம்ம ஊரில் இருக்கிற நாட்டாமைக்கு இருக்கிற பவர் கூட ஐநாவில் கிடையாதுன்றது நம்ம ரொம்ப நாளாக சொல்லியிருக்கோம். அதனால இன்னைக்கு இந்தியா சார்பாக சொல்லிட்டாங்க, ஐநா மாதிரி ஒரு மோசம் வேறு எதுவுமே இல்லைன்ட்டாங்க. என்ன காரணம்னா பாகிஸ்தானுடைய தீவிரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வர ஐநா தவறிவிட்டது. பகல்காம் தாக்குதலில் பாகிஸ்தானுக்கு தொடர்பு இருப்பதான ஆதாரங்கள் இந்தியாவிடம் உள்ளது. ஏன்னா நம்ம தொடர்ந்து ஆதாரங்கள் இருக்குன்னு சொன்னோம், ஐநா என்ன பண்ணியிருக்கணும்? இந்த போரை தவிர்க்கிற மாதிரி இருந்தா உடனடியாக ஒரு தூதுக்குழு அனுப்பியிருக்கணும், தீவிரவாதிகள் இருப்பிடத்தை நீங்க விட்டு கொடுக்கணும், இல்லை தாக்கல் நடத்துறதை அனுமதி பண்ணணும், இல்லை கைது பண்ணணும்னு சொல்லியிருக்கணும். இன்ன வரைக்கும் ஐநா ஏதாவது தலையிட்டு இந்த போரை நிறுத்துவதற்காக ஏதாவது சொன்னாங்களா? இல்ல ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்கள்கிட்ட கூட கேட்கலாம், யாரு ஐநாவுடைய தலைவராகிறார். இன்னைக்கு ஓடி வந்து கண்ணுங்களா வேணாம், அந்த தாக்குதல் வேண்டாம் நிறுத்துங்கன்னு சொல்ற அவங்க முன்கூட்டியே நீங்க என்ன நடவடிக்கைகள் எடுத்தீங்க? 22ஆம் தேதி தாக்கல் நடத்தியிருக்காங்க, இன்னைக்கு என்ன 7ஆம் தேதி. இடைப்பட்ட நாட்கள்ல நீங்க எடுத்த நடவடிக்கைகள் என்ன? ஆனா கேள்வி மட்டும் கேட்கறீங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஐநாவுல பாகிஸ்தான் போயிட்டு முன்ன நின்று பேசுறாங்க. 9 நிமிஷம் அவங்களுக்கு டைம் கொடுத்தது. இது மாதிரி இந்தியா எங்கள் தாக்கல் நடத்துறாங்க, எங்களுக்கு தேவையில்லாம ஒரு பதற்றத்தை உருவாக்குறாங்க, தவறான ஒரு குற்றச்சாட்டு சுமத்துறாங்க, அப்படி இப்படின்னு கேட்ட உடனே அங்க ஐநாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உறுப்பினர்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, லக்ஸரி தொய்பானுடைய தீவிரவாத அமைப்புக்கு உங்களுக்கு தொடர்பு இருக்கா இல்லையா? இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு நீங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கான தீர்மானத்தை கொண்டு வாங்க பாகிஸ்தான் அப்படின்னு கேட்கும்போது பாகிஸ்தான் சார்பு நபர்கிட்ட இருந்து பதில் வரல. லக்ஸரி தொய்பானுடைய ஆளுக்கு எங்களுக்கு தொடர்பு இல்லை அப்படின்னா அவங்களுடைய கேம்ப்ல இருந்து அவங்களுடைய இருப்பிடங்கள்ல இருந்து அவங்க மொத்த இடத்துக்கு நீங்க ஏன் பாதுகாப்பு கொடுக்குறீங்க? உங்களால மறுக்க முடியுமா? இன்னும் நம்ம அடுத்தடுத்த ப்ரூஃப் நம்மளால கொடுக்க முடியும். ஏன்னா இன்னுமே அது நம்ம நடத்தப்பட்ட தீவிரவாத முகாம்களுக்கு மீது ஒரு சில சப்போர்ட் வரதான் செய்யுது. அதுக்காக நான் சொல்கிறேன் நான். சரி, நம்ம வந்து தீவிரவாத முகாம்கள் மீது மற்ற பகுதியில் நம்ம தாக்கல் நடத்துகிறோம் அப்படின்னா மறுபடியும் அவங்க பதில் தாக்குதல் என்ன பண்ணுவாங்க? அவங்க யார்? அவங்க கோழைகள் தானே, வேற யார்? கோழைகள் தான் இந்த மாதிரியான வேலைகள் செய்வாங்க. குறிப்பாக லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் வீடுகள் மீது, பொதுமக்கள் மீதும் வீடுகள் மீதும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில் தாக்கல் நடத்துகிறாங்க. அதுக்கான பதிவுகள் கூட பாருங்க. 10 சிவிலியன்ஸ் இறந்து போயிருக்காங்க, 44 பேர் வந்து இன்ஜூர்ட் ஆயிருக்காங்க. அது பூஞ்ச் பகுதியில் பள்ளிக்கூடங்கள் எல்லாமே வந்து டோட்டலாக வந்து க்ளோஸ் பண்ணி வைத்திருக்காங்க. அதுக்கான மற்ற ஒரு தாக்குதல். இன்னொன்று உரி செக்டார்னு சொல்லுவாங்க. உரி செக்டார்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா இரவு நேரத்தில் பொதுமக்கள் மீது இந்த தாக்குதலை நிகழ்த்துறாங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் எல்லாமே என்ன நம்மளுக்கு கிடைச்சிருக்குன்னா, பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்துறீங்க, நீங்கள் தைரியமான ஆளாக இருந்தால் நேருக்கு நேராக நீங்கள் மோத விடலாமே, அப்படி இருந்தால் நீங்கள் ஏன் தீவிரவாதத்தை வளர்த்தி இங்கே பெரிய அளவுக்கான தாக்கல் நடத்துறது திட்டமிடுறீங்க அப்படின்ற இன்னொரு கேள்வி. இவ்வளோ பேசுகிற பாகிஸ்தான் ஒரே ஒரு சின்ன விஷயங்க, இன்னைக்கு நம்ம பெரிய அளவுக்கு கிளைம் பண்ணியிருக்கோம் தீவிரவாத முகாம்கள் மீது நாங்கள் தாக்கல் நடத்துகிறோம்னு சொல்லிட்டு. சரி, இன்னைக்கு ஜெய்ஷி முகமதுனுடைய தலைவர் யார்? இவன் தான் மசூத் ஆசார். சரி, இவனை பற்றி ஏன் நம்ம பெருசாக பேசுகிறோம் அப்படின்னா, 2001ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தாக்குதலில் மூளையாக இருந்து செயல்பட்டவன், 2019 புல்வாமா தாக்குதலுக்கு மூளையாக இருந்தவன், ஐநாவால சர்வதேச பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்டவன், ஜெய்ஷி முகமது அமைப்போட தலைவனாக இருக்கான். 2000ஆம் ஆண்டு வந்து ஜெய்ஷி முகமது அமைப்பை நிறுவி இந்தியா மீதான தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னணியாக இருந்தவன். ஸோ அவனுடைய நிலைகள் வைத்து தாக்குதல் நடத்துகிறோம். அப்போ அந்த கேம்பில் இறந்தவங்களில் ஒரு சில தீவிரவாதிகளை இன்னைக்கு இறுதியாக அவங்கள அடக்கம் பண்ணுறாங்க. அடக்கம் பண்ணும்போது பாகிஸ்தான் இராணுவம் ஒரு சிலர் பேரும், ஒரு சிலர் ISI, யாருங்க ISIனா பாகிஸ்தான் உளவு அமைப்பும் அங்கே நின்று அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துறீங்க அப்படின்னா, நீங்கள் தீவிரவாதிக்கு இன்னும் நாங்கள் அடையாளம் கொடுக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹெட் குவார்ட்டர் பாருங்க, ஜெய்சி முகமதுடைய ஹெட் குவார்ட்டர் பாவல்பூர் நடந்ததை பிஃபோர் ஆஃப்டர் பாருங்க, தாக்கல் நிகழ்த்தப்பட்டது. ஃபைனலாக என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அந்த மசூத் ஆசார் வந்து ஏதோ உச்சா வர்றதுக்காக வெளியே போயிருக்கிறான், அப்போ இந்த தாக்குதல் நிகழ்ந்திருக்கிறதாம். அதனால அவங்க குடும்பத்தில், அவங்க சகோதரி குடும்பத்தில் இருந்தவங்க மற்றவங்க தான் 10 பேர் இறந்து போயிட்டாங்க. அவர் உச்சா கூட போனதுனால வந்து தப்பிச்சிட்டாரு அப்படின்னு இன்னைக்கு BBC வந்து அங்கிருந்து உறுதி பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தானே, அதனால வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை அவர் வந்து எஸ்கேப் ஆயிட்டாரு, அவர் வந்து இறக்கலை, மற்றவங்க தான் இறந்து போயிருக்காங்க. அதில் இன்னொரு வார்த்தை அவங்க சொல்லும் போது மற்றது பொதுமக்கள் அப்படின்ற வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. தீவிரவாதி முகாமில் பொதுமக்களுக்கு என்ன வேலை? என்ன சாப்பாடு போடுற வேலையாக இருக்குமா இல்லை என்னவா இருக்கும் அவங்களுக்கு அப்படின்ற இன்னொரு கேள்வி இருக்குது. ஸோ இவ்வளோ பேசுகிறாங்க, பாகிஸ்தான் வந்து இவ்வளோ பேசுகிறாங்க. முகாம்களுக்கு ஒரு 15 ஏக்கரா 20 ஏக்கரா ஒதுக்கி யாரு கேட்டு ட்ரைனிங் கொடுக்குறாங்க, எப்படி ஆளுங்களை ரெக்யூர்மெண்ட் எடுக்கிறாங்கன்ற பதில் இன்ன வரைக்கும் நம்ம பாகிஸ்தான்கிட்ட வந்திருக்கான்னா இன்ன வரைக்கும் வரல. ஆனால் பொய் செய்திகள் சொல்கிறதுல மட்டும் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அந்த பொய் செய்திகளை நம்பி சீனாவில் எப்படி பரவி இருக்குது தெரியுங்களா?
ஏதோ ரஃபேல் விமானத்தை சீனாவுடைய JF-17உம் J-10Cயும் தான் சுட்டு வீழ்த்தினதாக பரவி இன்றைக்கி சீனாவுடைய ஷேர் மார்க்கெட்டில் இந்த செங்டு ஏர்கிராஃப்ட் கார்பரேஷன் சொல்லுவாங்க, நீங்களே பாருங்கள், இன்னைக்கு 20% ஏறி இருக்கு. என்னப்பா காரணம் அப்படின்னா, பாகிஸ்தான் சொல்லிட்டாங்களாம், இது மாதிரி நாங்கள் ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டோம், இந்திய இராணுவத்தை வந்து ஒரு கதி கலங்க வச்சுட்டோம், கதி கலங்கிய இந்திய இராணுவம் சுட்டு வீழ்த்திய பாகிஸ்தான் மாதிரி டாப்பிக்கை போட்டு நம்ப வச்சு முதலீட்டாளர்களுக்கே ஒரு ஜர்க்கு கொடுத்துருக்காங்களே, அப்போ அவங்களுக்கு JF-17லாம் சுட்டு வீழ்த்தின தெரியாதான்றது இன்னொரு பதிவு. இதை நம்பி ஷேர் ஹோல்டர் பாருங்க அவ்வளோ வாங்கி வச்சிருக்காங்களேன்னு 20% ஏறி இருக்குன்றதா பெரிய ஷாக்கிங்கான விஷயம். ஒருவேளை நம்ம இரண்டு ஆங்கிளில் பார்க்கலாம், இதுக்கப்புறம் சுட்டு வீழ்த்தினாலும் ப்ரொடக்ஷன் யூனிட் அதிகமாக வருன்றதுனால கூட வாங்கியிருக்கலாம் இல்லையா? அப்படி அந்த ஆங்கிள்லையும் பார்க்கலாம். நம்ம இதுக்காக பாகிஸ்தான்காரன் பயங்கரமாக பெருமையாக சொல்ல முடியாது ஒன்று. இன்னொன்று என்னன்னா, இந்த சீனா வந்து HQ-9 air defence கொடுத்தாங்க இல்லையா, இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து பாகிஸ்தானுக்குள்ளேயே விழுந்திருக்கு. ஆனால் எப்படி தாக்கல் நடத்தினாங்கன்னா, ஒருவேளை F-16 வந்து இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது சீனானுடைய HQ-9 ஏர் டிஃபென்ஸை சுட்டு வீழ்த்தியிருப்பாங்களா அப்படின்ற இன்னொரு சந்தேகம் இப்போ வந்திருக்கு பாகிஸ்தானுக்கு. ஏன்னா F-16 என்ன பண்ணியிருப்பாங்க, நைட் டைமில் ஏர் டிஃபென்ஸ் இடைமறித்து தாக்கல் நடத்துறதுக்கு கிளம்பியிருக்கும். F-16 என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்களுக்கே வந்து சுட்டு வீழ்த்திட்டாங்க போல. இவங்க காண்டில் சுட்டு வீழ்த்தினாங்களா இல்லை மற்ற விஷயமான்றது இன்னொரு ஆங்கிளில் பார்த்துடலாம். அதனால தான் அவங்களால பெரிய அளவுக்கு அதை டிஃபீட் பண்ண முடியல, அவங்களுக்குள்ளேயே கன்ஃபியூஷன் நிறையா வந்துடுச்சு. ஆனால் இதை தாண்டி இன்னும் அந்த செய்திகளை நம்பி ஷேர் மார்க்கெட்டை பெரிய அளவுக்கு சீனா வளர்த்திட்டு இருக்காங்க. ஒரு செய்திங்க, அந்த இந்து பத்திரிகை இருக்கு இல்லைங்களா, நம்ம முன்பு சொல்லியிருந்தோம்ல, இது மாதிரி ஒரு ஃபோட்டோ பதிவு எடுத்து 4 விமானங்கள் சுட்டு வீழ்த்திட்டாங்கன்னு கம்யூனிட்டி நோட்ஸ் வந்துருச்சு அவங்களுக்கு. ஏன் அப்படி பொய் பேசிட்டு தெரியுறீங்கன்னு இன்னைக்கு டெலீட் பண்ணிட்டாங்க அந்த பதிவை. இப்போ ஜஸ்ட் நோ வந்து டெலீட் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் முதல்ல பண்ணியிருக்கணும். முதல்ல பண்ணாமல் இப்போ வந்து பல எதிர்ப்புகள் கிளம்பி இப்போ நீங்கள் பதிவு பண்ணுறதா மிகப்பெரிய விஷயம். இன்னுமே பாகிஸ்தான் ராணுவம் வந்து இறந்தது 6 பேர் 7 பேர் இவ்வளோ தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியா கண்டிப்பாக 100 பேர் பக்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்ராக்சிமேட்டாக இன்ன வரைக்கும் ஒரு 30லேருந்து 40 பேர் பக்கம் இறந்து போன லிஸ்ட் வந்து வெளியே வந்திருக்கிறது. அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இந்த தாக்குதலில் மசூத் அசார் வந்து எஸ்கேப் ஆயிட்டான், உச்சாவோட போகும்போது எஸ்கேப் ஆயிட்டான்னு BBC வந்து உறுதியாக சொல்கிறாங்க. இன்னும் முழுமையான தகவல் வரட்டும். இனி அடுத்த தீவிரவாதி முகாம்கள் மீது என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ பாகிஸ்தான் ஓடி வந்து வெள்ளக்கொடியை தூக்குறாரு. பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா ஆசிஃப் என்ன சொல்றாருன்னா, இந்தியா கொஞ்சம் விட்டு கொடுத்தாங்கன்னா நாங்கள் வெள்ளக்கொடியை தூக்க தயாராக இருக்கோம், அவ்வளோதான் போதும், நீங்கள் அடித்தது போதும், நாங்கள் வந்து பணியிறோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாஸ் என்ன பாஸ் என்ன, நீங்கள் தானே சொன்னீங்க எங்ககிட்ட ஆயுதங்கள் இருக்குது, நாங்கள் என்ன சும்மா விட்டுருவோமா, தொட்டுப்பார் சீண்டிப்பார் மாதிரிலாம் பயங்கரமாக டைலாக்லாம் விட்டீங்க.
அப்போ அறிக்கைகள் வந்தது எல்லாமே உண்மைதான் இல்லை? உங்ககிட்ட ஆயுதங்கள் இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணுறீங்களா? ஏதோ ஒரே ஒரு சின்ன தாக்குதல் அந்த பக்கம் வந்து ஒரு இவ்வளோ பெரிய கொள்ளு பட்டாசு தூக்கி போட்டால் கூட ஏதோ அணுகுண்டை கடிச்சு இந்த பக்கம் தூக்கி போடுற மாதிரியே பேசுனீங்க. இப்போ வந்து பயங்கரமாக நாங்கள் வெள்ளைக்கொடி காட்ட தயாராக இருக்கிறோம், இந்திய இராணுவம் மேற்கொண்டு எந்த நடவடிக்கைகள் எடுக்கக்கூடாது, குறைத்து கொள்ள வேண்டும், போதும் இந்த தாக்குதல் போதும் அப்படின்றாங்க. அப்போ இந்தியா கேட்குற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இங்கிருந்து தப்பித்து போன தீவிரவாதிகளை உங்களால் கைது செய்து கொடுக்க முடியுமா அப்படின்னா நீங்கள் ஒத்துப்பீங்களா? அதற்கான பதில்கள் ஏன் அப்படின்னா, ஒருவேளை இது ஒரு வகையாக நாங்கள் வெள்ளைக்கொடி தூக்குறோன்னு சொல்லிட்டு நம்மளை திசை திருப்பி இந்த மாதிரியான வேலையில் ஈடுபடலாம் தாக்குதலுக்கு. ஏன்னா நம்ம நடத்திய தாக்குதல் எப்படின்னா அவங்க கொஞ்சம் திசை திருப்பி இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் என்னன்னா நாடு முழுவதும் போர் ஒத்திகைன்றது இன்னொரு டைவர்ஷனு. இன்னொன்று பார்த்தோன்னா நேற்று திடீர்னு ஒரு நோட்டம் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இந்த பக்கம் ராஜஸ்தான் பகுதியில், நம்ம ராஜஸ்தான் சொல்கிறது பதில் உத்தரப்பிரதேசம் சொல்லியிருந்தோம் முந்தைய வீடியோ பதிவில், எல்லை பகுதியில் தாக்குதல், அதையும் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அந்த ராஜஸ்தான் பகுதியில் நாங்கள் பெரிய அளவுக்கான போர் பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறோம், பஞ்சாப் பகுதியில்னு சொல்லிட்டு ஒரு பகுதியை நோட்டம் அனௌன்ஸ் பண்ணாங்க. இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, ஓ இப்போ தான் பயிற்சிகள் மேற்கொள்கிறாங்க, இதுக்கப்புறம் தான் தாக்கல் நடத்துவாங்கன்னு நினச்சாங்க. மொத்த டைவர்ஷன் எங்கே இருக்கும்போது 25 நிமிஷத்தில் ஓட்டு மொத்தமாக தட்டி தூக்கியாச்சு. இப்போ என்ன அப்படின்னா அடுத்த தாக்குதல் எப்படி உறுதி பண்ணலான்னா பாதுகாப்பை பலப்படுத்துகிறாங்க. பிரதமர் மோடி அவர்களுக்கும் சரி, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கும் சரி, துணை குடியரசுத் தலைவர் அவர்களுக்கும் வந்து அடுத்தடுத்த பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஏன்னா கொஞ்சம் அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லிட்டு உளவுத்துறை எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அதனால தான் பிரதமரோட வெளிநாட்டு பயணம் வந்து குரேஷியா, நார்வே, நெதர்லாந்து இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து போக வேண்டியது கேன்சல் பண்ணுறாங்க. பணிக்கு திரும்ப உத்தரவு. யார் யாரெல்லாம் லீவில் இருந்தாங்களோ இராணுவ அதிகாரிகள் ஒட்டுமொத்தமாக, துணை இராணுவ பிரிவில் இருக்கிறவங்க ஒட்டுமொத்தமாக எல்லாரும் உடனடியாக திரும்ப வேண்டும் என்று உள்துறை அமைச்சகம் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கான பேருக்கு என்ன காரணம், எப்படி நடத்தப்பட்டது, எப்படி நிகழ்த்தப்பட்டது, என்னெல்லாம் திட்டங்கள் இருக்குன்ற மாதிரி பேசுனாங்க. அந்த வீடியோ பதிவு வந்திருக்கு. பட் இந்த ஒரே ஒரு புகைப்படம் தான் சாட்சி. நம்ம அடித்த அடியில் பொறிக்கலைங்க போய் உட்காந்துருக்கிறாங்க. இன்னும் அடுத்தடுத்த அறிவிப்புகள். இப்போ என்னென்னா அந்த பழசெல்லாம் ரிவைன் பண்ணி பார்க்கணுங்க. ஏதோ சிந்து நதி பக்கத்தில் இருக்கக்கூடிய டேமை முடிச்சிருவோன்றதும், அங்கே எதுவும் பிணங்கள்லாம் மிதக்கும் அப்படின்றதும், அணுகுண்டு வாயில கடிச்சு போட்டுருவோன்றதெல்லாம் இப்போ அவங்க ரிமைண்ட் பண்ணி பார்க்கணும். மலாந்து படுத்து யோசனை பண்ணணும். படுத்தா தூக்கம் வந்தால் தான் நாங்கள் யோசனை பண்ணுறதுக்கு பார்க்கலாம். நம்ம நாளை அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறுகிறது. அனைத்து கட்சி கூட்டத்தில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. ஒரே ஒரு இன்னும் மற்றும் ஒரு உறுதியான தகவல் என்னென்னா, பாகிஸ்தானியர்களுக்கு குறிப்பாக இந்தியா பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியிலும் சரி, பாகிஸ்தானில் இருந்தாலும் சரி, உடனடியாக வெளியேறி விடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம தாக்குதல் இனி சப்போஸ் இன்னும் பாகிஸ்தான் நம்மளை ஏதாவது சீண்டி ஏதாவது தொட்டு டச் பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா இன்னும் பெரிய அளவுக்கான தாக்குதல் நிகழ்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான ப்ரிப்பரேஷன் வந்து போயிட்டு தான் இருக்குது. ஆனால் இது ஒரு சான்ஸ், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை முழுமையாக அழிப்பதற்கான ஒரு சான்ஸ் இது.
இந்தியா கையில் எடுக்கிறாங்களா, இன்னும் அதுக்கான திட்டங்கள் இருக்கா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நகரக்கூடிய நிகழ்வுகள் அதை நோக்கி தான் நகர்கிறதோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட இந்த பதிவை முடிக்கிறேன். அடுத்து உங்களுக்கு மற்றொரு சர்ப்ரைஸ் அப்டேட்டோட வரேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.